தமிழ் உறவுகள் அனைவருக்குமே இனிய காலை வணக்கங்கள். தொடர்ந்து நேரலையில் இருங்க நம்மளோட உறவுகள். இயற்கையில் வந்து விவசாயம் செய்கிற யாரும் பார்த்ததில்லை என்றால் நிறைய நாரைகள் வந்து தூரத்தில் வந்து இருக்குது, பார்த்துருக்கீங்களா? நியூஸ்களில் செய்தித்துறைகளில் இதெல்லாம் நிறையா வரும், பார்த்தீங்கன்னா தெரியும். விவசாயம் நான் வந்து நேரடியாக பார்த்ததில்லை அப்படிங்கிறவங்க இந்த லைவில் பார்த்துக்கலாம். நீர்வீழ்ச்சி இந்த போன்ற அப்படியே இதிலிருந்து வருகிறதா ஒவ்வொரு இடத்துக்குமே நெற்களஞ்சியம். வணக்கம் உறவே, வணக்கம். காலை இனிய காலை வணக்கம். வாங்க, என்ன பண்ணுறீங்க? வேலை கிளம்பியாச்சா? ரொம்ப இயற்கை கடவுள் கொடுத்த அருமையான ஒரு இயற்கையில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். யாருக்குமே இயற்கை பிடிக்காதென்று சொல்ல முடியாதுல்ல. வணக்கம் தமிழ் உறவுகளை, 4 பேர் இணைந்திருக்கீங்க நம்மளோட நேரலையிலேயே. 4 உறவுகளுக்குமே இனிய காலை வணக்கம் உறவுகளே, காலை வணக்கம். என்ன செய்றீங்க உறவுகளே? வேலை கிளம்பிட்டீங்களா? நம்ம வந்து வேலை கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். அதனால் அப்படியே போகும்போது இயற்கையோடு சார்ந்து வயல்வெளியிலான போகிறோம். ஒரு லைவ் போடலாமே, நேரலை போடலாமே, லைவ் நேரலை போட்டிருக்கோம். யாரெல்லாம் இயற்கை பிடிக்குமோ அவங்க ஒரு சின்ன லைக்கை மட்டும் தட்டி விட்டு அப்படியே போங்க நண்பர்கள். வணக்கம் வணக்கம் உறவுகளை, 10 பேர் இணைந்திருக்கிறீர்கள். இந்த உறவுகளுக்கு வணக்கம். வாங்க உறவுகளே, இந்த நெற்பயிர்கள் நம்ம வந்து கிட்டக்கே போய் பார்ப்போம். பனி எவ்வளோ அழகாக இருக்கு பார்த்தீங்களா?
அருமையான காலையிலே நல்ல நேரம். பனித்துளியெல்லாம் அப்படியே அந்த புற்களில் விழுந்திருக்க பார்த்தா சூப்பராக அருமையாக இருக்கும். இந்த நெருப்புலேயே பார்த்தீங்கன்னா அழகழகாக நிற்கும் அந்த தண்ணிகள், பனித்துளிகள். பார்த்தீங்களா? வணக்கம் உறவுகள்லாம் என்ன செய்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? நம்ம நிறைய நேரம் நம்ம வீடியோலாம் பார்த்தீங்கன்னா இந்த மரத்துக்கு கீழே தான் எடுப்போம். நிறைய வீடியோஸ்லாம் வரும், பார்த்துருக்கீங்களா? இந்த ஒன்று ரெண்டு வீடியோ இந்த மரத்துக்கு கீழே எடுத்திருக்கோம். போகிற பாதை பார்த்தீங்களா புதர் மாதிரி. இன்னொரு விஷயம் காட்டணும் உங்களுக்கு. தெரியுதா என்னான்னு தெரில, இப்போ தெரியும். தெரியுதுங்களா? கீழே இருக்கிற கூட்டில் ஒரு கிளி இருக்குது, மேலே இருக்கிற கூட்டில் ஒரு கிளி. இப்போ பறந்து போயிடுச்சு கிளி. என்ன பார்த்தீங்கன்னா நம்மளாம் சினிமாலாம் பார்ப்போம் கிளியை, நம்ம நேர்லேயே பார்த்துக்கிடுவோம். டவுனுக்குள்ளே இருக்கவங்க இந்த மாதிரி லைவில் பார்த்துக்கிட்டு தான். சரிங்களா? நம்ம ஊரில் புற்கள்லாம் அவ்வளோ நிறையா வளர்ந்துருக்குங்க. இந்த வட்டம் ஆடு மாடுக்கெலாம் நல்லா வேட்டை போ, ஒரே வேட்டை தான். வேட்டைனா வேட்டை தான். ஏன்னா ஒரு ஊரில் வெள்ளம் இருக்குது, வெள்ளம் வந்துட்டுருக்கு. நம்ம ஊரில் கம்மாய் இருக்கிறனால நம்ம ஊரில் வெள்ளங்கள்லாம் தவிர்க்குது. நம்ம மதுரையில் முக்கால்வாசி வராத காரணம் வெள்ளம் வரலைன்னா காரணம் என்ன? நம்ம அங்கங்கே அணைகள் கட்டி வச்சுருக்கோம். அணைகள்னால் பெரிய பெரிய அணைகள் இல்லை, கிராமத்துக்கு கிராமத்துக்கு சின்ன சின்ன கம்மா போல் கட்டி வச்சுருக்கோம். சரிங்களா? அதனால் அது என்ன செய்யும், மொத்தமாக வர்ற நீர் வந்து நீர் வரத்து அங்கங்கே கிராமங்களுக்கு சின்ன சின்னதாக திறந்து விடும்போது அந்த வேகமாக வர நீர் வரத்து வந்து அளவீடு வந்து குறைய ஆரம்பிச்சிடும். எவ்வளோ வெள்ளம் வந்தாலும் இதை என்ன செய்வாங்க, இந்த தூரத்தில் அங்கே இருக்க பார்த்தீங்களா, அதே நம்ம ஊர் கம்மா நாரைகள்லாம் அமர்ந்திருக்குல்ல, மனிதர்களோட நிற்கிறாரு, ஆடு கூட நிற்கிறாரு, தெரியுதா என்னன்னு தெரியல.
நம்ம என்ன செய்வாங்கன்னா, அந்த தண்ணியெல்லாம் மொத்தமாக பொது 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 பொதுன்னு வரும்போது என்ன செய்வாங்கன்னா, ஏன்னா எலி எவ்வளோ பெரிய பொந்தா தோண்டி வச்சுருக்கோம். இந்த எங்கே இருக்க கருதை பூரா கலாண்டவர் இங்கே இந்த பொந்துக்குள்ளே வந்து வச்சுக்கிறோம். இந்த இருக்கத்தீங்களா, இந்த பொந்துக்குள்ளே தூக்கிட்டு வந்து வச்சுக்கிறோம். விவசாயி என்ன செய்வாங்க, என்னடா போட்டு நல்லா பூரா காணாமல் தேட வேண்டியது. இந்த செடியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் ரெண்டு செடி எப்படிங்க இந்த மஞ்சள் காமாலை, மஞ்சள் காமாலைன்னுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? மஞ்சள் காமாலையை குணப்படுத்தக்கூடிய ஒரே ஒரு மருந்து, நீங்கள் எந்த நாட்டு வைத்தியத்துக்கு போனாலும் இதை கொடுத்தா சரிப்பாங்க. இது தீவாநெல்லின்னு சொல்லுவாங்க, அது பேர் தீவாநெல்லி. இதிலே ரெண்டு வகை இருக்குது, சின்ன தீவாநெல்லி, பெரிய தீவாநெல்லி. ரெண்டுமே பயன்படும். அதிகமாக இந்த வரப்போகிறவங்கெல்லாம் இருக்கும் அது. சரியா? இதான் தீவாநெல்லி. இந்த மஞ்சள் காமாலையை குணப்படுத்தக்கூடிய ஒரே ஒரு மருந்துக்கு அதுக்கான பவரும் இதுக்கு தான் இருக்குது. ஆட்டுப்பால் தீவாநெல்லி தெரியும் உங்களுக்கு, தெரியாதவங்க அதை பார்த்துக்கோங்க, தெரிஞ்சவங்க விட்டுருங்க, தெரியாதவங்க அதை பார்த்துக்கொள்ளுங்கள். இதுதான் தீவாநெல்லி. பார்த்துட்டிங்களா? வச்சுக்கணுமா? இப்போ அந்த கரப்பாந்தலை மண்டையெல்லாம் உடஞ்சி ரத்தம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், தெரியாத நேரத்தில் எல்லாம் முட்டி இருந்தால் கரப்பாந்தலை இருக்கு பார்த்தீங்களா? நம்ம இயற்கையோடு பயணிச்சுக்கிட்டு இருக்கப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போவோம் அப்படின்னு. இந்த எங்கள் ஊரில் தாத்தா தலைன்னு சொல்லுவாங்க. என்ன பார்த்தீங்களா, இந்த கசக்கணும்னா சாறு வரும். மண்டை உடஞ்ச இடத்துல காயம் பட்ட இடத்துல வச்சோம்னா அப்படியே அழகாக பட்டு போகும். அதுக்கு அழகாக இவ்வளோ ஒரு சிறப்பான மருந்து இது. ஆமாம், ரொம்ப ஒரு சிறப்பான மருந்து. அதே போல் இது எருக்கையில் இப்போ கிராமத்தில் இருக்கவங்களுக்கு வந்துட்டு முள் அடிச்சிருச்சு காலில் அப்படின்னாலே உடனே ஆஸ்பத்திரி போகல, எருக்கலை எடுறா அப்படின்னு சொல்லி தேடுவாங்க. இதுதான் அந்த எருக்கை இலை. இது லைட்டாக முள் கீறின இடத்துல அடிச்சு விட்டோம்னா அவ்வளோ பவராக இருக்கும். கால் கையெல்லாம் எரிய ஆரம்பிக்கும். அந்த எந்த இடத்துல முள் தீண்டுச்சோ அந்த இடத்துல வந்து பட்ட முள் நம்ம குத்துன இடத்துல வந்துட்டு லைட்டாக அந்த அந்த இருக்க பாலை அப்படி பிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், லைட்டாக பிச்சோம்னா பால் இந்த வருதா, இந்த வழிதான். இதை வச்சோம்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ பவராக இருக்கும் பார்த்துக்கோங்க. முள் குத்துன இடத்துல சலம், முள் கொத்தி சலம் கொடுத்துருக்கும். அதையுமே வந்துட்டு அவ்வளோ இதுலையுமே சரி செய்யக்கூடியது. அதுக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. அதே போல் மொழிங்கால் வலிக்கெல்லாம் அந்த எருக்க இலை நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த எருக்க இலையை வந்துட்டு எருக்க இலை என்ன செய்யணும்னா, நல்லா ஒரு செங்கக்கல்லை எடுத்து அதை நல்லா ஹீட்டில் வாட்டிடணும். செங்கக்கல் நல்லா ஹீட்டில் போட்டு அந்த ஹீட்டு ஆக செங்கக்கல்லை குந்துனாப்புல ஒரு துணியை பிடிச்சி இறக்கி அந்த எருக்கலையை அது மேலே வச்சிங்கன்னா அப்படி அது வாடும். இந்த ஹீட்டுக்கு வந்து அது ஒரு மாதிரி இலகுத்தன்மையாகும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும், அப்படியே எடுத்து மொழியில் ரெண்டு பக்கமும் விட்டிங்கன்னா அந்த மொழிங்கால் வலி அவ்வளோ எளிமையாக எடுத்துடும். இந்த நீர் அப்படி உறிஞ்சிரும் காலில். ட்ரை பண்ணி பாருங்கள். கிராமத்தில் இருக்க பெரிய முன்னோர்கள்லாம் அதான் செஞ்சுருப்பாங்க. நம்ம ஊரில் நமக்கு முன்னோர்கள் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க அதெல்லாம். நான் வந்து வைத்தியவாதி கிடையாது. நமக்கு தெரிஞ்ச ஏதோ ஒன்று ரெண்டு விஷயத்த சொல்லித்தரேன், அவ்வளோதான். நம்ம சித்த வைத்தியங்கள் கிடையாது, முழுமையாக சொல்கிறோம். நமக்கு தெரிஞ்ச நாலஞ்சு விஷயங்களும் நல்ல விஷயங்களும் நம்ம முன்னோர்கள் நம்ம பார்த்தே மாட்டேன், நம்ம அவங்களுக்கு யாரோ சொல்லி அவங்க மூலமாக வந்ததே நம்மளுக்கு தெரியுது. இது நாமளாக கண்டுபிடிக்கல. ஆமாம், வரீங்க உறவுகளே, நேரலையில் நிறைய பேர் வந்து போகிறீங்க. இந்த மின்னிக்காய் செடி, மின்னிக்காய்ன்னு சொல்லுவாங்க. கிராமத்தில் இருக்கவங்களுக்கு இதோட அருமை அவ்வளோ பிடிக்கும். இது தெரியாதவங்க இருக்க முடியாது. மின்னிக்காய் பச்சையாக சாப்பிட்டாலும் அருமையாக இருக்கும், காயாக சாப்பிட்டாலும் இந்த இருக்கான் உள்ளக்க வேறு. விதை இருக்கும் பாருங்க, அந்த விதை விதை இருக்கா, சாப்பிட்டா அப்படி சூப்பராக இருக்கும். மின்னிக்காய் டெய்லி நம்மளுக்கு நேரலை லைவ் போடணும் அப்படின்னு தான் ஆசை. ஆனால் யாரும் வரலையே. நைட்டில் போகிற இடம்ப்பா, அந்த நைட்டில் நேரலை பார்த்தா எக்கச்சக்க பேர் லைவில் இருக்காங்கப்பா. நம்ம லைவ்லாம் போட முடியல இரவு நேரத்தில், நம்ம தூங்குற வேலை தான் இருக்குது. அட் நைட்டில் லைவ் போட்டு நமக்கு வேலை வெட்டி இல்லையா? வேலைக்கு போகிறப்ப சரி, வேலை இருக்கப்ப போடலாம். நம்ம வேலை இல்லாத ஆளுன்னா போட்டுடலாம். வேலையில் போகிறாங்க. ஆமாம், ஓகே, எடுத்து வச்சுட்டு போவோம்.
சரிங்க நண்பர்களே, உறவுகளே, நம்மளுடைய யூடியூப்பில் லைவ் பார்த்த அத்தனை உறவுகளுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு லைவில் சந்திப்போம். பாய்.